Hi friends, welcome to Arun's terrace garden. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உலகிலேயே ஒரு மிக சிறந்த ஒரு உணவுப் பொருள் அப்படின்னா அது கீரையை சொல்லலாங்க. நஞ்சுகள் இல்லாத ஒரு கீரை, நச்சுக்களை அகற்றக்கூடிய ஒரு கீரை. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வருடம் முழுக்க வந்து பார்த்திங்கன்னா கீரை தேவைப்படும். அந்த வருடம் முழுக்க தேவையான கீரையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு கீரை. அது மட்டும் இல்லை, அதை நம்ம மாடி தோட்டத்திலேயே வச்சு மரம் மாதிரி வளர்க்கக்கூடிய ஒரு கீரையை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கீரையை பற்றி பார்க்க போகிறதுனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த கீரையோட பயன்களை பார்ப்போம். இப்போ அந்த கீரையை நான் பறிச்சுட்டு வரேன். இப்போ அந்த கீரை எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இதுதாங்க அந்த கீரை, நான் சொன்ன கீரை. இப்போ நான் பறிச்சுட்டு வரேன். நான் சொன்ன கீரை இதுதான். இப்போ நான் சொன்ன கீரைன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இதோட பேர் வந்து சண்டி முருங்கை அப்படின்னு சொல்லுவாங்க, சண்டி கீரைன்னு சொல்லுவாங்க, லச்சக்கொட்டை கீரை, லச்சக்கெட்ட கீரை. அதுக்கப்புறம் நச்சுக்களை அகற்றக்கூடியதுனால இதை வந்து நஞ்சுண்டான் கீரை, நஞ்சு கொண்டா கீரை அப்படின்னு பல பேர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கீரைக்கு இருக்குங்க. ஒவ்வொரு ஏரியாவிலும் ஒவ்வொரு பேர் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இதோட முக்கியமான பயன் அப்படி என்ன அப்படின்னா, வாயுக்களை போக்கி சிறுநீரகத்தை பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் இந்த கீரைக்கு மட்டும்தாங்க இருக்குது. இந்த கீரையை வந்து பார்த்திங்கன்னா இப்போ பொதுவாகவே நம்ம ஒரு ஏதோ ஒரு உணவு எடுத்துக்கிறோம் அப்படின்னா அந்த உணவில் நச்சு கலந்துருக்கு அப்படின்னா முதல்ல அஃபெக்ட் பண்ணக்கூடியது சிறுநீரகம். அந்த சிறுநீரகத்தை பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் இந்த கீரைக்கு இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு பயன் இருக்குது. என்ன அப்படின்னா மூட்டு வலியை போக்கக்கூடியதுங்க. தொடர்ந்து ஒரு 20 நாள் இந்த கீரையை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த மூட்டு வலியை போக்கக்கூடிய ஆற்றலும் இந்த கீரைக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மூட்டு வலி உள்ளவங்க இந்த கீரை என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதுக்கு மேலே நல்லெண்ணெய் தடவணும். நல்லெண்ணெய் தடவிட்டு ஒரு இலையை எடுத்துக்கணும். நல்லெண்ணெய் தடவிட்டு அந்த நல்லெண்ணெய் வச்சுருக்கக்கூடிய விளக்கில் அழகாக வந்து வாட்டணும். இளஞ்சூட்டில் வாட்டி அந்த மூட்டுக்கு மேலே பத்து போட்டிங்க அப்படின்னா மூட்டு வலியை போக்கக்கூடிய ஆற்றலும் இந்த கீரைக்கு இருக்குங்க. இந்த கீரையை தான் நம்ம மாடி தோட்டத்தில் வச்சு எப்படி வளர்க்கலாம்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
நம்ம மாடி தோட்டத்தில் எவ்வளோ பிரம்மாண்டமாக இந்த சண்டி முருங்கை வளர்ந்து நிற்கிது பாருங்கள். இது முருங்கை மரத்தை போல தாங்க. ஒரு முருங்கை மரம் எவ்வளோ உயரம் வளரும் அதே போல் தான் இந்த சண்டி முருங்கை வளரும். முருங்கை மரம் டக்கு டக்குன்னு உடஞ்சிரும். ஆனால் இது கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்கும். ஆனால் முருங்கை மரத்தை போலவே இதையும் நம்ம உடைக்க முடியும். இதோட இலையோட அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நல்லா பெரியதாக இருக்குங்க. ஒரு 10 இலை இருந்தாலே போதும், நம்ம சமையலுக்கு பயன்படுத்திடலாம். இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, நம்ம முருங்கை மரத்தை ப்ரூன் பண்ணி ப்ரூன் பண்ணி வளர்ப்போம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒடிக்காமல் விட்டுட்டிங்கன்னா அதுவாகவே வந்து 2, 4, 8 அப்படின்னு போயிட்டே இருக்குங்க. என்னென்னா அந்த கிளை வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு கிளை நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து 2 கிளையாக மாறிடும். அதுக்கப்புறம் 2லேருந்து 4ஆக மாறும். அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக அதை வந்து ப்ரூன் பண்ணிக்கும். அதான் இதோட சிறப்பு. இப்போ இந்த ஸ்டெம் எவ்வளோ மொத்தமாக இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம ஒரு ஃப்ரிட்ஜு பாக்ஸில் வச்சுருக்கோம். நிறைய மண் கொடுத்துருக்கோம். அதனால இந்த அளவுக்கு நல்லா பெரியதாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது.
உங்களுக்கு வருடத்துக்கு தேவையான கீரையை வந்து இதிலே பறிச்சுக்கிட்டே இருக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, இதில் பூச்சி தாக்குதலும் கம்மியாக இருக்குங்க. பெரிதாக பூச்சி தாக்குதல் இருக்காது. இதை எப்படி நம்ம வளர்க்கலாம் அப்படின்னா, ஒரு சான் அளவுக்கு நம்மளுக்கு ஒரு சண்டி முருங்கையோட குச்சி இருந்தாலே போதும். அதை வேர் பிடிக்க வச்சு நம்ம வளர்க்கலாம். நர்சரியிலும் இதோட நாற்று கிடைக்கிது. சண்டி முருங்கை, லட்சக்கொட்டை கீரை அப்படின்னு சொல்லி கேளுங்க, இதோட நாற்று கிடைக்கிது. அதை நாற்றாகவும் நம்ம வாங்கிட்டு வந்து வச்சு வளர்க்கலாம். இனிஷியலாக ஒரு டப்பாவில் வச்சு வேர் பிடிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய பாட்டிலேயோ பெரிய க்ரோ பேக்லேயோ நம்ம மாற்றி வச்சுட்டாலே போதும். நான் இனிஷியலாக சொல்லியிருப்பேன், ஒரு பிரான்ச் வச்சுட்டாலே அது ரெண்டு ரெண்டாக தான் மேலே போயிட்டுருக்கும் அப்படின்னு. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு பிரான்ச்லேயும் ரெண்டு ரெண்டு கிளையாக தாங்க போயிட்டுருக்கும். நீங்கள் எந்த கிளையை பார்த்தாலும் அதில் ரெண்டு ரெண்டாக இருக்கும். அதாவது தன்னை வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதர் மாதிரி மாற்றிக்கும். நம்ம மாடி தோட்டத்துக்கும் ஒரு இயற்கையான நிழலை வந்து இது கொடுக்கக்கூடியதுங்க. இந்த மரம் நம்ம மாடி தோட்டத்தில் பல வழிகளில் பயன்படுது. ஒன்று வந்து பறவைகள். இந்த பறவைகள் வந்து நம்ம மாடி தோட்டத்தில் உட்காந்து பூச்சிகளை பிடிக்கவும் பயன்படுது. அதுக்கப்புறம் நம்ம தையல் குருவி இருக்காங்கல்ல, அந்த தையல் குருவி வந்து இதோட இலையை சுருட்டி அதில் கூடு கட்டி நிறைய குஞ்சு பறிச்சும் போகிறாங்கங்க. இன்னொரு அட்வான்டேஜ் இருக்குங்க இந்த மரத்தை நம்ம மாடியில் வளர்க்குறதுனால. என்ன அப்படின்னா, நம்ம கொடி காய்கறிகள்லாம் வளர்ப்போம். இந்த கொடி காய்கறிகளுக்கு நம்மளுக்கு மாடியில் பந்தல் இல்லை அப்படின்னா இந்த மரத்தை நம்ம பந்தலாக பயன்படுத்திக்கலாம். இந்த மரத்தில் நீங்கள் கொடியை ஏற்றி விட்டீங்க அப்படின்னா முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரிங்கிற மாதிரி அந்த கொடிகள்லாம் செம்மையாக படர்ந்து சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா காய் காய்க்க ஆரம்பிக்குங்க. இந்த மரம் பூ பூக்குமா அப்படின்னா ஆமாங்க, இந்த மரம் பூ பூக்கும். பூக்கள் கொத்தாக இருக்கும், குட்டி குட்டியாக இருக்கும், க்ரீன் கலரில் இருக்குது பாருங்கள். இதுதான் இதோட பூ. இது நம்ம மாடி தோட்டத்தில் பூத்த பூங்க. அடுத்தது இது எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, இதுதான் அந்த சண்டிக்கீரையோட இலையோட அமைப்பு. நல்லா நீட்டாகவே இருக்கும், நல்லா பெருசாகவே இருக்கும். இடையில வந்து பார்த்திங்கன்னா நரம்புகள் போகுங்க. இந்த நரம்புகளை நீக்கிட்டு மற்ற கீரைகள்லாம் சமைப்போம்ல, அதே போலவே இதையும் நம்ம சமையலுக்கு பயன்படுத்தலாம். பொரியல் பண்ணலாம், துவையல் பண்ணலாம், கூட்டு பண்ணலாம், சாம்பார் பண்ணலாம், அதுக்கப்புறம் சூப்பு செய்யலாங்க. இதுக்கப்புறம் இன்னொரு வழியில் இதை பயன்படுத்துவாங்க. அதாவது ஆட்டு ரத்தம் இருக்குல்ல, ஆட்டு ரத்த பொரியல்லையும் இந்த கீரையை சேர்த்து சமைப்பாங்க. இந்த இலையை அப்படியே நம்ம சுருக்கணும் அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அதனால தான் அந்த குருவிகள்லாம் வந்து இதில் கூடு கட்டிட்டு போகுது போல். இந்த இலையோட அந்த நடுப்புற உள்ள பகுதியை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணி பார்க்கலாம். இதே மாதிரி நம்ம ரிமூவ் பண்ணலாங்க. அந்த நரம்பை வந்து நம்ம தனியாகவே பிரித்து எடுக்க முடியும். முத்தின இலையாக இருந்தால் அந்த நரம்பு கொஞ்சம் தனித்தனியாக வரும். கொஞ்சம் பிஞ்சாக இருந்துச்சுன்னா அது சேர்ந்தே வந்துடும். அதனால் பரவாயில்ல, பிஞ்சாக இருக்கிற நரம்பை நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ ஒரு சாம்பிளுக்காக அந்த மையப்பகுதியை நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். அந்த நரம்புகள் வந்து ஓரத்தில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்சான ஒரு இலை தான் இருந்தாலும் அதுலேயும் நம்ம இதை மாதிரி ரிமூவ் பண்ண முடியும். உங்களுக்கு நார் சேர்ந்து வந்தாலும் பரவாயில்ல, அதாவது பிஞ்சான நார் வந்துச்சுன்னா பரவாயில்ல, நம்ம சேர்த்து சமைக்கலாம். இதே மாதிரி நம்ம ரிமூவ் பண்ணி இதை சமையலுக்கு பயன்படுத்திக்கலாங்க. இதை எந்த க்ரோ பேக்கில் வைக்கலாம் அப்படின்னா 18க்கு 18 வைக்கலாம், 24க்கு 18 வைக்கலாம். அதுமாரி க்ரோ பேக்கோட சைஸ் கொஞ்சம் பெருசாக வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் மரம் நல்லா பெருசாக வளர்ந்துடும். பெருசாக வளர்ந்துட்டு அப்படின்னா நம்மளுக்கு வருடத்துக்கு தேவையான கீரையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுலேருந்து ஒடிச்சிக்க முடியுங்க. அதனால தான் கொஞ்சம் பெரிய க்ரோ பேக்கில் வைக்கணும். அதுக்கப்புறம் இதை ப்ரூன் பண்ணி நல்லா ப்ரூன் பண்ணி ப்ரூன் பண்ணி நீங்கள் வளர்க்கலாம். இதுக்கு என்ன ஃபெர்டிலைசர்லாம் கொடுக்கலாம் அப்படின்னா நம்மளுடைய தொழு உரங்க. தொழு உரத்தை ஒரு முதல் நாள் ஊற வச்சுட்டு அந்த தண்ணி எடுத்து கொடுக்கலாம். அதுக்கப்புறம் மீன் அமிலம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலையில ஸ்ப்ரே பண்ணிகிட்டே வந்திங்கன்னா இலையும் நல்லா பெரியதாக நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. இதுக்கு தேவையான மண் கலவைன்னு பார்த்தீங்கன்னா செம்மண், மண்புழு உரம், அதுக்கப்புறம் தொழு உரம், கோகோபீட் கம்மியாக சேர்த்தாலே போதுங்க. ஏன்னா இது மரங்கிறதுனால கோகோபீட் அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா மிருதுவாயிடும். அப்போ வந்து மரம் ஆட ஆரம்பிச்சிடும். அதனால் கோகோபீட் கம்மியாக சேர்த்தே நம்ம பயன்படுத்தலாம். மரம் நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு 6 அடிக்கு வச்சு நம்ம ப்ரூன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா அப்படியே நம்மளுக்கு ஒரு குடை மாதிரி நம்ம மாடி தோட்டத்தில் இருக்குங்க. ஆமாங்க, இவ்வளோ சிறப்பு அம்சம் நிறைந்த இந்த மரத்தை நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்தில் வளர்த்து பயன்பெறுங்க. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you friends. அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம்.